Hello friends, good morning.
குழம்பு புளித்தண்ணி வந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்துடுச்சு.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்க்கணும்.
இஞ்சியும் வச்சு ஒரு இஞ்சி குழம்பு செஞ்சிடலாம்.
முதல்லயே சேர்க்கக்கூடாது.
இதுக்கு தேவையான பொருட்கள்
ஏன்னா கறி லீஃப் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு மூணு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி வந்த பிறகு இந்த பேஸ்ட், சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, காஞ்ச மிளகாய் ஒரு பத்து, இது தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல தனியாவை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன்.
புளித்தண்ணி வந்து இந்த அளவுக்கு சுண்டி இஞ்சியும் கறி லீஃப். இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. ஆல்மோஸ்ட் நான் தனியாக இதை அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேகட்டும். ஒன்றா சேர்ந்து வரும்.
இது வந்து கறி லீஃப் வந்து சும்மா கொஞ்சம் அவ்வளோ கறி லீஃபு. அப்புறம் புளி, குழம்புக்கு வேணுங்கிற அளவுக்கு புளி, இவ்வளோதான். இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு இஞ்சி குழம்பு செஞ்சிடலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஃபர்ஸ்ட் தயிர் தாளிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஃபர்ஸ்ட் என்ன வறுக்க போறோம்னா தேங்காய் காஞ்ச
வந்து ஃபைனலா கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்து சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தயிர் தாளிச்சுருக்கோம். தேங்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதே வாஷ் பண்ணி வச்சிருக்கிற தனியா தயிர் கரெக்டான பதத்துல தாளிச்சாச்சு. முட்டை. இப்போ உப்புமா தாளிச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். தனியா வந்து நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அந்த தேங்காய் தேங்காயோட மனமும் மல்லியோட மனமும் சேர்ந்து வரணும்.
கொஞ்சம் கடுகு உளுந்து,
அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். லேசா வறுக்கக்கூடாது, கொஞ்சம் டீப் ஃப்ரையாவே நல்லா வறுக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு. அப்போ குழம்பு நல்லா மணமா இருக்கும். தேங்காயோட வாசனை அடிக்குது. மல்லி வாசனை வரல,
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
மல்லி வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இதே மாதிரி இஞ்சி குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா பசி தூங்கும். உம் கருவேப்பிலை வந்து நல்ல அயன் கண்டென்ட் உள்ளது. வாரத்துல ஒரு நாள் காய்கறி செஞ்சு நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்.
ரொம்ப
இப்போ இதை முடிச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேணும். ஓகே, கரெக்டான பதத்துல வந்துருக்கு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம திரும்ப ஒரு கால் ஸ்பூன் ஆயில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. உப்புமாக்கு இஞ்சி கொஞ்சம் உப்பு, இஞ்சி பாதி வெந்த பிறகு கறி லீஃபை சேர்த்து பதக்கிக்கலாம். இன்னைக்கு வந்து இஞ்சி குழம்பும் பாயில்டு எக்கும் எனக்கு லஞ்சுக்கு.
இப்போ இந்த பாயில்டு எக்கும் ஊற்றி குழம்பு.
இப்போ டைம் வந்து செவன் டுவெண்ட்டி ஆகுது. இன்னும் டிஃபன் செய்யணும். டிஃபன் உப்புமா பண்ணுறேன். சீக்கிரம் பண்ணி வச்சுட்டு கிளம்பணும். இந்த இஞ்சி இறக்க போகும்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்பயே போட்டோம்னா கருகி போயிடும். இந்த கருவேப்பிலையும் இஞ்சியும் நல்லா கொஞ்சம் வறுத்த பிறகு மஞ்சள் பொடி கொஞ்சம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த நம்ம கறி லீஃபை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை தண்ணியில வாஷ் பண்ணிட்டு குழம்புல சேர்த்துடலாம். இதுவும் அப்படியே கொஞ்சம் லைட்டா வறுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இதை அரைக்க போகிறோம். பச்சையா அரைச்சோம்னா அது நல்லா இருக்காது. கொஞ்சம் வறுத்துட்டு அரைச்சா நல்லா இருக்கும். கொஞ்சம் சின்ன கீரை இருக்கும். பச்சையா அரைச்சோம்னா கீரை மாதிரி போயிடும்.
இப்போ பாயில் எக்கு குழம்புல சேர்த்தோம்னா போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்புமா வந்து ஒரு ஒருத்தருக்கு செய்யறதுனால சும்மா ஒரு ஐம்பது கிராம். இப்போ நம்ம குழம்பு வந்து ஒன்று சேர்த்துடலாம்.
ஒரு ஐம்பது கிராம் போதும்.
இதுக்கு வந்து இந்த மல்லி, தேங்காய் பேஸ்ட் இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. குழம்புக்கு வேணுங்கிற புளி தண்ணியும் கரைச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ மணி வந்து ஏழே முக்கால் ஆகுது.
இது ஆறுச்சுன்னா அப்படியே மிளகாய் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃபனும் கருவேப்பிலை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு லஞ்சுக்கு. இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது.
ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கணும்.
நான் என்னுடைய காலை வேலைகள் பாத்திரங்கள் வந்து சாதம் இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கு. பாத்திரம் கழுவுறதும் முடிச்சாச்சு. இனிமே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இதுதான் என்னுடைய காலை வேலை.
கொஞ்சோண்டு வெந்தயம்,
உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
இன்னும் வெந்தயம் பொடி பொரியணும்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொரியடிச்சு கடுகு போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக ஒரு நாலஞ்சு சோம்பு, ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன். குழம்பு புளி தண்ணியை வந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்க்கணும்.
பூண்டு
முதல்லயே சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த கறி லீவ்ஸ் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு மூணு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். புளித்தண்ணி வந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்த பிறகு நல்லா வதக்கலாம். இந்த பச்சை மிளகாயை இறக்கும்
இஞ்சியும்
ஃப்ளேவர்
கறி
எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. வெங்காயம் பாதி வெந்துருச்சு.
ஆல்மோஸ்ட் நான் வந்து
இப்போ தக்காளி சேர்க்கணும். இது அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேகட்டும். ஒன்றா சேர்ந்து வரட்டும்.
ஃபர்ஸ்ட் தயிர் தாளிச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். எப்பவுமே ஃபைனலா கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி கொதிக்கும் போது இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
அப்பதான் பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புல நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம தயிர் தாளிச்சுப்போம்.
குழம்பு இப்போ புளித்தண்ணி வந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்க்கணும்.
கொஞ்சம் கறி
முதல்லயே சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த கறி லீஃப் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு மூணு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். புளித்தண்ணி வந்து இந்த சுண்டி வந்த பிறகு இந்த பேஸ்ட்
தயிர் கரெக்டான பதத்துல தாளிச்சாச்சு. கருவேப்பிலை,
கறி லீஃபு. இப்போ உப்புமா தாளிக்க கொஞ்சம் ஆயில் ஊற்றலாம். இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஒரு வேலையாக முடிச்சுக்கிட்டே இருக்கேன். இது அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேகட்டும். ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் கடுகு உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர் தாளிச்சிடலாம்.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஃபைனலா கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதே மாதிரி இஞ்சி குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்க.
கொஞ்சம் பச்சை மிளகா நல்லா பசியை தூங்கும். உம் கருவேப்பிலை வந்து நல்ல அயனி கண்டென்ட்.
எண்ணெய் காஞ்சி
வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி காய்கறி போடாம செஞ்சு நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
இப்போ நம்ம தயிர் தாளிச்சு
அப்போ இதை நிறுத்திடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். கொஞ்சம் கறி.
கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. உப்புமாக்கு தயிர் கரெக்டான பதத்துல தாளிச்சாச்சு. கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு. இப்போ உப்புமா தாளிக்க கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பாயில் டேக்கை உரிச்சு குழம்புக்கு போடணும். கொஞ்சம் கடுகு உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இதே மாதிரி இஞ்சி குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்க. நல்லா பசியை தூண்டும். உம் கருவேப்பிலை வந்து நல்ல அயன் கன்டென்ட் உள்ளது. வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி காய்கறி போடாம செஞ்சு பார்த்து நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ இதை நிறுத்திடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேணும். இப்போ இந்த முட்டையை தண்ணியில வாஷ் பண்ணிட்டு குழம்புல சேர்த்தணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. உப்புமாக்கு ஒரு சின்ன கீரை விட்டுட்டு கொஞ்சம் உப்பு. இந்த முட்டை பாயில் எக்கை குழம்புல சேர்த்துடலாம். போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாயில்டு எக்கை உரிச்சு குழம்புக்கு செய்யறதுனால சும்மா ஒரு ஐம்பது கிராம் ஒரு ஐம்பது கிராம் போதும்.
உப்புமா வந்து ஒரு
இது ஆறுச்சுன்னா அப்படியே பளபளன்னு ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃபனும் கருவேப்பிலை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு லஞ்சுக்கு. இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. நான் என்னுடைய காலை வேலைகள் பாத்திரம் கழுவுறது, சாதம் இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கு. பாத்திரம் கழுவுறது முடிச்சாச்சு. இனிமேல் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ இந்த முட்டையை தண்ணியில வாஷ் பண்ணிட்டு குழம்புல சேர்த்துடலாம். இதுதான் என்னுடைய காலை வேலை. உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன கீரை போட்டு இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
இந்த முட்டை பாயில்டு எக்கை குழம்புல சேர்த்துடலாம்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ உப்புமா வந்து ஒரு ஒருத்தருக்கு செய்யறதுனால சும்மா ஒரு ஐம்பது கிராம் ஒரு ஐம்பது கிராம் போதும். இது ஆறுச்சுன்னா அப்படியே பளபளன்னு ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃபனும் கருவேப்பிலை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு லஞ்சுக்கு. இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. நான் என்னுடைய காலை வேலைகள் பாத்திரம் கழுவுறது, சாதம் இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கு. பாத்திரம் கழுவுறது முடிச்சாச்சு. இனிமே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இதுதான் என்னுடைய காலை வேலை. உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.